Comedian அவதாரத்திலிருந்து ஹீரோ அவதாரத்துக்கு மாறி இருக்கும் சூரி அவர்கள் வந்து சமீப காலமாக தமிழ் சினிமாவை கலக்கிட்டு வரார். சூரி நடிப்பில் நேற்று மே 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உலகெங்கிலும் இருக்கிற திரையரங்கில் வெளியான திரைப்படம் தான் கருடன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை வந்து துரை செந்தில்குமார் இயக்கியிருக்கார். இந்த படத்துக்கு கதையை வந்து வெற்றிமாறன் அவர்கள் எழுதி இந்த படத்தையும் வந்து தயாரித்தும் இருக்கார். இந்த படத்தில் சூரி முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் சசிகுமார், உன்னி முகுந்தன், சவிதா, ரோஷினி, வடிவுக்கரசி, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலருமே வந்து இந்த படத்தில் நடித்திருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கார். இதற்கு முன்னதாக வந்து விடுதலை படத்தில் காவல் அதிகாரியாக நடித்து அனைவரது பாராட்டையுமே வந்து அள்ளி குவித்த சூரி இந்த படத்தில் ஆக்ஷன் அவதாரத்தை எடுத்திருக்கார். ஆக்ஷன் அவதாரத்தில் நடித்து மாஸ் காண்பித்திருக்காரு சூரி. நட்பின் இலக்கணமாக விளங்கும் சசிகுமார், உன்னி முகுந்தன் இருவரது வாழ்விலும் வந்து சேரும் சூரி அவர்களை காத்து வந்து விசுவாசமாக வாழ்ந்துட்டும் வரார். இந்த நிலையில தான் அமைச்சர் ஒருவருடைய தலையீடுனால எப்படி இவர்களது வாழ்க்கை தலைகீழாக மாறுது, இவர்களது நட்புக்குள்ள என்ன நேர்ந்தது, சூரி வந்து நட்பா விசுவாசமா நியாயமா எந்த பக்கத்தில் நின்னார் என்பதை பற்றி சுற்றி தான் படத்தோட கதையும் அமைந்திருக்கு. நேற்று வெளியான இந்த படம் வந்து பாசிட்டிவான விமர்சனங்களை அள்ளி வருவதோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸு வசூல் நிலவரமும் வந்து தற்போது வெளிவந்திருக்கு. அதன்படி வந்து முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ்லையுமே வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னே வந்து கோலிவுட் வட்டாரங்களும் தெரிவித்திருக்கு. இந்த நிலையில் கருடன் படத்தோட முதல் நாள் வசூல் நிலவரம் வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் நாளில் வந்து 3 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. அதாவது இந்தியா முழுவதும் உள்ள திரையரங்குகளில் 3 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. இப்படி 3 கோடி ரூபாய் இந்தியா முழுக்கும் வந்து வசூலையும் அள்ளியிருக்கு. இன்னும் வந்து வரும் நாட்களில் வந்து உலகளவில் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குன்ற நிலவரமும் வந்து தகவலும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் நாளான இன்று தற்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் 1.3 கோடியை வந்து வசூலித்திரும் இருக்கு. மொத்தமாக இந்த படம் வந்து 1.5 நாட்களில் இந்த படம் 4.3 கோடி அளவுக்கு வசூல் செஞ்சது இந்தியா முழுக்கும். இன்றும் நாளையும் விடுமுறை அப்படின்றதுனால இந்த படத்தோட வசூலும் அதிகரிக்கும்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. மினிமம் பட்ஜெட்டில் உருவான கருடன் திரைப்படம் வந்து விமர்சனம் ரீதியாகவும் வசூலிலுமே வந்து சிறப்பான சம்பவத்தை செஞ்சுட்டு வருது. இதனால் வார இறுதியான இன்றும் நாளையும் வந்து கருடன் படத்தோட வசூல் மேலும் அதிகரிக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. கருடனோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் விமர்சனமும் நன்றாக வந்திருக்கிறதுனால நேற்று இரவு முதலே வந்து ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கும் வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அதன் தொடர்ச்சியாக சனிக்கிழமை இன்னைக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்குமே வந்து டிக்கெட் புக்கிங்கு எதிர்பார்த்ததை விட வந்து சிறப்பாகவே இருக்குன்னு வந்து கோலிவுட் வட்டாரங்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து கருடன் படத்திற்கு வரவேற்பு இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீன்களோட எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கப்படும் வந்து சொல்லப்படுது.
இந்த ஆண்டு வெளியான பெரிய பட்ஜெட்டில் வெளியான படங்கள் எதுவுமே வந்து நன்றாக அமையவில்லை. அந்த படங்கள் எல்லாமே வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்த நிலையில் அரண்மனை 4 மற்றும் கருடன் இந்த 2 படங்களும் வந்து பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் வந்து கலக்கிட்டும் வருது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.